இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஆரோக்கியத்துக்கு வெல்னஸ்க்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா நல்வாழ்வு, சரிங்களா? ஸோ இந்த ஆரோக்கியம் நல்வாழ்வுன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், who will benefit with integrative மெடிசன்ன்றது. இன்னைக்கு எனக்கு எந்த ஒரு வைத்தியமும் தேவைப்படலை, எந்த வைத்தியமும் தேவைப்படலை. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் வந்து என்னுடைய ஒரு தொழிலில் என்னுடைய காரியங்கள், சில பேர் படிக்கிறாங்க, சில பேர் வேலைக்கு போகிறாங்க, சில பேர் வந்து சுய தொழில் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு காரியத்தில் இருக்காங்க. அவங்களால அந்த காரியத்தில் ஈடுபட முடியுது. அவங்க எந்த ஒரு மருந்தும் எடுக்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போது இதுலேருந்து நம்ம ரெண்டு கேட்டகரி கொண்டுட்டு போவோம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து யாரும் ட்ரக்ஸ் எடுக்கிறத பற்றியோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத பற்றியோ மெடிசன்ஸ் எடுக்கிறவங்கெல்லாம் ஆல்ரெடி இதில் தேவை. ஏதாவது மெடிசன்னாலே தேவை தானேங்க. இன்டெகிரேட்டிவ் மெடிசன்ன்றது ஒரு அலோபதியும் சேரலாம், ஒரு ஆயுர்வேதமும் சேரலாம். அப்போ அவங்க யார் போகிறா? ஒரு நோயாளிகள் போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி நோயாளிகள் போகிறதுல அவங்க ஆட்டோமேட்டிக்காக இதில் பெனிஃபிட் ஆகுறாங்க. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அலோபதிலையும் ஆயுர்வேதத்துலேயும் இல்லாத அளவுக்கு பெனிஃபிட் ஆகிறத பற்றி இப்போ பேச போகிறோம், இல்லையா? ஏன்னா இது ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவம், சரிங்களா? இப்போ நான் வந்து ரொம்ப இந்த ஆயுஷில் ஆயுர்வேதமும் இயற்கை மருத்துவத்தை ரொம்ப அதிகமாக கவனம் கொடுக்கறதுனால நான் அதை பற்றி சொல்ல வரேன்.